அனைவருக்கும் வணக்கம். கிருஷ்ணகிரி குகை காளியம்மன் ஆலயத்தில் வந்து எல்லம்மன் திருக்கோயில் அமர்ந்திருக்குது. அந்த கிருஷ்ணகிரி குகை காளியம்மன் ஆலயத்தில் வந்து எல்லம்மனுக்கு வந்து தாய் வீட்டு சீர் வந்திருக்குது. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இருந்தாலும் என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம்.
வணக்கம் சாமி. முருகசாமி சொல்றது போல நான் பர்கூர் பக்கம் ஒப்பதவாடி கிராமத்துலேருந்து அதாவது ஒரு 25 வருஷமா இந்த அம்மாவுக்கு சூர் புடவை எடுத்து கொடுத்துன்னு இருக்கிறேன். என்னுடைய சீரை ஏற்றுக்கிறாங்க. அதே மாதிரி என்னுடைய கஷ்டம் சுகத்தெல்லாம் நீக்கி கொடுக்குறாங்க. அந்த அம்மா மேலும் மேலும் நீக்கி கொடுப்பாங்க. உயிர் போய் உயிர் வந்ததெல்லாம் கூட காப்பாற்றி கொடுத்தாங்க. ஒரு வருஷம் எங்கள் ஒய்ஃபுக்கு வந்து உயிர் போய் உயிர் வந்துச்சு, அதெல்லாம் காப்பாற்றி கொடுத்தாங்க. ரொம்ப நன்றி. முருகசாமி சொன்னது போல எல்லாமே நடந்தது தான், நடக்காத எதுவும் இல்லை. ரொம்ப நன்றி எல்லாருக்கும். என்னுடைய சீரை காணிக்கா இருக்கிறேன் அம்மாவுக்கு.
என்ன சொல்றாங்கன்னா, டாக்டரால கைவிடப்பட்டது. அவங்களுடைய மனைவிக்கு வந்து டாக்டரே கைவிட்டுட்டாங்க, உயிரே போயிடும்னு சொல்லிட்டாங்க. ஆனா இந்த போயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க.
25 நிமிஷம்
ஆனா இந்த அம்மாவோட சக்தியால அந்த அம்மா உயிர் கொடுத்தாங்க. நான் 25 ஆண்டு காலமாக இந்த அம்மாக்கு நான் சீர் கொடுத்துட்டு இருக்கிறேன். எத்தனையோ பிரச்சனை வந்து இந்த அம்மா காவல் காத்து என் குடும்பத்தை காவல் காத்து இருக்கிறாங்க. என்னோட உயிர் உள்ள வரைக்கும் இந்த அம்மாக்கு நான் சீர் கொடுக்கணும், தாய் வீட்டு சீர் கொடுக்கணும், அம்மாவோட மாங்கல்யத்துக்கு வந்து எப்பயுமே வருஷம் வருஷம் கூறப்பட கொடுக்கணும்னு சொல்லி வந்திருக்கிறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இதை போல உண்டான பிள்ளைங்கள்லாம் இந்த வீடு
இதே போல மேலும் மேலும் நடத்தி கொடுக்குமாறு அம்மா தான் வணங்கி வேண்டிக்கிறோம். வணக்கம்.
மேலும் மேலும் சிறப்பான ஒரு பூஜை நான் செஞ்சுட்டே இருக்கணும், எங்களுடைய குடும்பத்தை நான் அம்மா காவல் காக்கணும்னு சொல்லிட்டு அவர் சொல்றாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இது போல உண்டான பிள்ளைங்க இந்த வீடியோ பாருங்க. இந்த சக்தி வாய்ந்த அம்மனை வேண்டிக்கங்க. தீராத பிரச்சனை தீர்த்து வைப்பான்றது இதன் மூலியமா தெரியப்படுத்துறேன்.
நம்பிக்கை இருக்குது.
நன்றி, வணக்கம்.